துண்டு துண்டா வெட்டி பெட்ரோல் எடுத்துட்டு வந்துட வேண்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்படி.
எப்பா ரெண்டு கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்க தெரிஞ்சு எல்லாம்
ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் எடுத்துக்க வேண்டியான். நாங்க போக மாட்டோம்.
என்னைய பத்தி விசாரிச்சேன்றீங்கல்ல, என்னைய பத்தி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு.
ஆட்டோவில் பள்ளிக்கு சென்ற மாணவனை கடத்தி அவன் தாயாரிடம் இரண்டு கோடி ரூபாய் கேட்டு போனில் மிரட்டிய கும்பலிடமிருந்து மூன்று மணி நேரத்தில் காவல்துறை மீட்டுள்ள சம்பவம் Madurai யில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீ நீ இப்ப வெட்டுவேன், இல்லைன்னா உன் பிள்ளை நீ ஸ்பைடி நீ சரி வர மாட்ட. நீ போனை வைடி.
பா நான் அரை மணி நேரத்துல ரவுண்டானா வரேன்னு சொல்லிட்டேன்.
எவனாலும் போ, போலீஸ்ல போ, எவன்டையும் போ.
நான் அரை மணி நேரத்துல ரவுண்டானா வந்துடுறேன். அரை மணி நேரத்துல நான் ரவுண்டானா வந்துடுறேன், ஓகேவா?
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
நான் அரை மணி நேரத்துல ஹைவேஸ்ல இருக்கேன்.
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
அரை மணி நேரத்துல அந்த ஹைவேஸ்ல நான் இருக்கேன்.
ஒரே ஒரு தாண்டி நீ அந்த ரவுண்டா நான் வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால இறங்கிட்டு. இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு உன் பையன் போன் இந்த போன் ஆட்டோக்கார போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. செத்து இன்னைக்கு நீ வரல, இன்னைக்கு அவனை கொண்டுருவேன். யாருக்கே அவனை ரெண்டு வெட்டி வெட்டிட்டோம். ஆட்டோக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது, புரியுதா?
யார் யார்ப்பா நீங்க?
நீ ஒன் ஹவர்ல ரெண்டு கோடி ரூபாய் நீங்க வரணும். நீ என்ன புத்தி தள்ளி பேசிட்டு போனா போ, எவனையும் கூப்பிடனா கூப்பிட, எனக்கு பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போண்டி. என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன். இல்ல உன் பையன் உனக்கு இருக்க மாட்டான். எங்களுக்கு கொலையோட கொலை போயிட்டே இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு பணம் தான் முக்கியம்.
எப்பா நான் அரை மணி நேரத்துல அரை மணி நேரத்துல ஹைவேஸ்க்கு வந்துடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
இருபது பேர் மதுரைக்குள்ள இறங்கிருக்கோம்.
என் பிள்ளைய மட்டும் விட்டுரு, என்னைய கூட நீ வச்சுக்க.
Madurai எஸ் எஸ் காலனி பகுதியில் வசித்து வருகிறார் மைதிலி ராஜலட்சுமி. இவர் மகன் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இன்று ஆட்டோவில் பள்ளிக்கு சென்ற அவர் மகனை ஒரு கும்பல் ஆட்டோ டிரைவர் பால்பாண்டியுடன் சேர்த்து கத்தியை காட்டி கடத்தியுள்ளது. பின்பு மைதிலி ராஜலட்சுமியிடம் போனில் தொடர்பு கொண்டு பேசிய கடத்தல்காரர்கள் ரூபாய் இரண்டு கோடி பணத்தோடு வராவிட்டால் சிறுவனை கொலை செய்து விடுவேன், காவல்துறையிடம் கூறினாலும் கண்டுபிடிக்க முடியாது, கொன்று போட்டு போய்கிட்டே இருப்பேன் என கடுமையாக மிரட்டியுள்ளார்.
உனக்கு எம்புட்டு பணம் வேணுமோ என்னைய கூட கொண்டு கூட எடுத்துக்க.
நீ எல்லாம் ஒரு புண்டை தேவையில்ல. எனக்கு பணத்தோட வரணும். என் ஆள் வருவான், பணம் கொடுக்கணும். அவன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. வேற ஏதாவது நடந்துச்சு இதுல என் ஆள் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். உன் பையன் துண்டு துண்டா வெட்டிடுவேன். உனக்கு தான் முக்கியம், எனக்கு முக்கியமே இல்ல. எனக்கு பணம் தான். அக்கறை இருந்த வாடி, இல்ல போனை வெடி. இவ்வளவு நேரம் பேசக்கூடாது உன்ட்ட. நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்கிட்ட போனாலும் போய்க்கோ, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
எப்பா நான் யார்கிட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது.
நீ
உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங் எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில்.
நீ வாடி, நீ வரல பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு செத்தான், அது தெரிஞ்சுக்கோ. போன வீடி
இதுகுறித்து எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்தில் மைதிலி ராஜலட்சுமி புகார் அளிக்க வழக்கு பதிவு செய்த காவல் இன்ஸ்பெக்டர் காசி தலைமையிலான தனிப்படையினர் சிறுவன் இருக்கும் இடத்தை ட்ரேஸ் செய்து கடத்தல் கும்பலை விரட்டிச் சென்றனர். காவல்துறையினர் தங்களை பின்தொடர்வதை அறிந்த கடத்தல் கும்பல் சிறுவனையும் ஆட்டோ டிரைவரையும் Madurai நாகமலை புதுக்கோட்டை நான்கு வழிச்சாலையில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றது. இதனையடுத்து சிறுவனை மீட்ட காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கடத்தல் கும்பலை சேர்ந்த செந்தில்குமார் என்பவரை நேற்று காலை தேனி மாவட்டம் போடி பகுதியில் வைத்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட செந்தில்குமார் காவல்துறையில் காவலராக பணியாற்றியவர் என்பதும் குற்ற வழக்குகள் காரணமாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் செந்தில்குமாரிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் நெல்லை ரஹ்மான்பேட்டையைச் சேர்ந்த அப்துல் காதர், தென்காசி சிவகிரி பகுதியில் உள்ள வீரமணி, காளிராஜ் ஆகிய மூவரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த கடத்தலில் மொத்தமாக எட்டு பேர் வரை தொடர்பு இருக்கலாம் என்பதால் விசாரணை அடிப்படையில் ஒவ்வொருவராக காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர்.
துண்டு துண்டா வெட்டி பெட்ரோல் எடுத்துட்டு வந்துட வேண்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்படி.
எப்பா ரெண்டு கோடி ரூபாயை நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்க தெரிஞ்சு எல்லாம்
ஒருத்தன் ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் இடத்துக்கு வேண்டியான். நாங்க போக மாட்டோம்.
என்னை பத்தி விசாரிச்சேன்றீங்கல்ல, என்னை பத்தி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு.
நீ நீ இப்ப வெட்டுவேன், இல்லைன்னா உன் பிள்ளை நீ வைடி, நீ சரி வர மாட்ட. நீ போனை வைடி.
பா நான் அரை மணி நேரத்துல ரவுண்டானா வரேன்னு சொல்லிட்டேன்.
போ, போலீஸ்ல போ, எவன்டையும் போ.
நான் அரை மணி நேரத்துல ரவுண்டானா வந்துடுறேன். அரை மணி நேரத்துல நான் ரவுண்டானா வந்துடுறேன், ஓகேவா?
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
நான் அரை மணி நேரத்துல ஹைவேஸ்ல இருக்கேன்.
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
அரை மணி நேரத்துல அந்த ஹைவேஸ்ல நான் இருக்கேன்.
ஒரே ஒரு தாண்டி நீ அந்த ரவுண்டா நான் வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால இறங்கிட்டு. இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு உன் பையன் போன் இந்த போன் ஆட்டோக்கார போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருந்தா உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. செத்து இன்னைக்கு நீ வரல, இன்னைக்கு அவனை கொண்டுருவேன். யாருக்கே அவனை ரெண்டு வெட்டு வெட்டிட்டான் ஆட்டோக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவரக்கமே கிடையாது, புரியுதா?
யார் யார்ப்பா நீங்க?
நீ ஒன் ஹவர்ல ரெண்டு கோடி ரூபாய் நீங்க வரணும். நீ என்ன புத்தி தள்ளி பேசிட்டு போனா போ, எவனையும் கூப்பிடனா கூப்பிட, எனக்கு பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போண்டி. என்ன கார்ல வந்திருக்கோம் எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன். இல்ல உன் பையன் உனக்கு இருக்க மாட்டான். எங்களுக்கு கொலையோட கொலை போயிட்டே இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு பணம் தான் முக்கியம்.
எப்பா நான் அரை மணி நேரத்துல அரை மணி நேரத்துல ஹைவேஸ்க்கு வந்துடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
இருபது பேர் Madurai க்குள்ள இறங்கிருக்கோம்.
என் பிள்ளைய மட்டும் விட்டுரு, என்னைய கூட நீ வச்சுக்க. உனக்கு எம்புட்டு பணம் வேணுமோ என்னைய கூட கொண்டு கூட எடுத்துக்க.
நீ எல்லாம் ஒரு புண்டை தேவையில்ல. எனக்கு பணத்தோட வரணும். என் ஆள் வருவான், பணம் கொடுக்கணும். அவன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. வேற ஏதாவது நடந்துச்சு இதுல யாரும் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். உன் பையன் துண்டு துண்டா வெட்டிடுவேன். உனக்கு தான் முக்கியம், எனக்கு முக்கியமே இல்ல. எனக்கு பணம் தான். அக்கறை இருந்த வாடி, இல்ல போனை வெடி. இவ்வளவு நேரம் பேசக்கூடாது உன்ட்ட.
நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்ட போனாலும் போய்க்கோ, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டனாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
பா நான் யார்கிட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது.
நீ
உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங் எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில்.
நீ வரல பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு செத்தான், அது தெரிஞ்சுக்கோ. போன வீடி.